Tamil வணக்கம். ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையில் ஈரானினுடைய மத தலைவர் அயதுல்லா அலி கமைனி ஒரு சர்வாதிகாரி, உலகத்தின் மூன்றாவது பணக்காரர், அவரை ஒரு பொழுதும் வெற்றி பெற விடமாட்டோம் என்று இஸ்ரேல் ஆவேசமாக பேசியது. ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையில் இதுவரை காலமும் வரலாற்றில் இல்லாத அளவிற்கு உலக நாடுகள் கறிக்கடையில் நடைபெறும் சண்டை போல மோதி இருக்கின்றார்கள் என்பது ஒரு துயரமான செய்தி என்று முக்கிய ஊடகவியலாளர்கள் தெரிவிக்கின்றார்கள். பல மணி நேரமாக நடைபெற்ற இந்த விவாதத்திலே இஸ்ரேல் மீது ஈரான் நடத்திய தாக்குதல், ஈரானினுடைய தூதராலயம் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதல், இந்த இரண்டும் உலகப் போருக்கு வித்திடப் போகின்றது என்பதனால் முக்கியமான இந்த விவாதம் நடைபெற்றது. விவாதத்தில் நடைபெற்று இருப்பது என்ன? ஈரானினுடைய பிரதிநிதி அமீர் சையத் ரவானி கூறுகின்ற பொழுது தமது நாட்டினுடைய மத தலைவரை ஒரு ஹிட்லர் என்று கூறிய இஸ்ரேலை பார்த்து இஸ்ரேல் ஒரு பயங்கரவாத ஸ்டேட் என்று நேரடியாக கண்டித்தார். இது ஏட்டிக்கு போட்டியான மோதலாக மாறியது. மேலும் தொடர்ந்த ஈரானிய பிரதிநிதி இஸ்ரேலிய தூதுவர் கிலாட் ஏர்டலை பார்த்து ஈரான் நடத்தியது தற்பாதுகாப்பு போர் மட்டும்தான், ஐக்கிய நாடுகள் சபையின் சட்ட சரத்து ஒரு நாடு தற்பாதுகாப்பிற்காக போர் புரியலாம் என்று கூறுகின்றது. மேற்கு நாடுகள் இஸ்ரேல் காசா மீது நடத்திய தாக்குதலை இஸ்ரேல் தற்பாதுகாப்பிற்காக போரிடலாம் என்று கூறியிருக்கின்றது. அதுபோலத்தான் ஈரானுடைய தூதராலயத்தின் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 7 பேர் முதல் 12 பேர் வரை கொல்லப்பட்டார்கள். இது ஈரானினுடைய ஆள்புலம். அதன் மீது இஸ்ரேல் தாக்குதலை நடத்திய பின்னதாக இஸ்ரேலை தாக்காமல் விடுவோமாக இருந்தால் அது நமது தற்பாதுகாப்பு போருக்கு இடைஞ்சலாக மாறிவிடும். நடத்தியது தற்பாதுகாப்பு போரே போர்தான் என்று அவர் கூறியிருக்கின்றார். இந்த இடத்தில் தமது நாட்டினுடைய தூதராலயம் தாக்கப்பட்ட பொழுது அமைதி காத்த மேற்கு நாடுகளினுடைய பாசாங்குத்தனம் இப்பொழுது இஸ்ரேல் மீது தாக்குதலை நடத்தியவுடன் இவர்களுக்கு ஏன் துடிக்கின்றது? தனக்கு தனக்கு என்றால் சுளகு படக்கு படக்கு என்று அடிக்கும் என்ற கருத்தை அவர் கூறி இது இரட்டை வேடம் என்று எடுத்துரைத்தார். இன்று எதற்காக எம்மை குற்றம் சுமத்துகின்றீர்கள்? எமது நாட்டு தூதராலயம் தாக்கப்பட்ட பொழுது எதற்காக இஸ்ரேலை தண்டிக்க தவறினீர்கள்? தண்டிக்கப்பட வேண்டும் என்று ஒரு வார்த்தைக்காக எதற்காக சொல்ல தவறினீர்கள் என்பது அவருடைய வாதமாக இருந்தது. பதிலளித்த இஸ்ரேலிய பிரதிநிதி கில்லாட் ஏர்டல், ஈரான் என்கின்ற நாடு ஜியா முஸ்லிம்களினுடைய அதிகாரத்தை மத்திய கிழக்கில் கொண்டு வருவதற்கு முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றது. இதற்காக பல்வேறு நாசகார வேலைகளையும் அந்த நாடே செய்து கொண்டிருக்கின்றது.
ஒரு காலமும் இஸ்லாமிய உலகிற்கு ஈரானை தலைமை தாங்க விடமாட்டோம். அந்த தலைமையை ஈரான் எடுக்க வேண்டுமாக இருந்தால் மூன்றாவது உலக மகா யுத்தத்தை சந்திக்கத்தான் வேண்டும். ஒரு பொழுதும் நாம் அதை அனுமதிக்க மாட்டோம் என்றும் ஈரானிய தலைவர் ஒரு ஹிட்லர் என்றும் அவர் அழுத்தம் திருத்தமாக கூறினார். இதை பார்த்து கொண்டிருந்த ஈரானினுடைய நட்பு நாடாகிய ரஷ்யாவினுடைய பிரதிநிதி வெஸ்லி நெபென்சியா, இதற்கு ஈரான் பொறுப்பல்ல, இஸ்ரேலும் அமெரிக்காவும் தான் பொறுப்பு. எனவே இந்த இரண்டு நாடுகளும் இவர்களுடைய கூட்டாளிகளும் பாசாங்குத்தனம் செய்து நல்லவர்கள் போல நடிக்கின்றார்கள், இவர்கள் இரட்டை வேடதாரிகள் என்றும் இந்த பிரச்சனை இவர்களினால் தான் உருவானது என்றும் அமெரிக்காவையும் இஸ்ரேலையும் ரஷ்யா குற்றம் சுமத்தியது. அதேவேளை சீன பிரதிநிதியினுடைய கருத்தின்படி முதலில் இந்த போரை நிறுத்துங்கள், இதற்கு இத்தோடு முற்றுப்புள்ளி வையுங்கள். ஈரானை நீங்கள் தாக்கினீர்களா, முடிந்தது. பதிலுக்கு ஈரான் உங்களை தாக்கியதா, கதை முடிந்தது, முற்றுப்புள்ளி வையுங்கள், மேற்கொண்டு இதை தொடராதீர்கள் என்று சீனா கூறியது. ஏனென்றால் இது தொடருமாக இருந்தால் சீனாவினுடைய பட்டு வழி பட்டு சேலை போல கிழிந்து கயிற்றில் தொங்கிவிடும். இது சீனாவினுடைய பிரச்சனை. அங்கு சிரியா நாட்டினுடைய பிரதிநிதியும் இருந்தார். அவர் கூறுகின்ற பொழுது இதை மேலும் பரவலாக்கம் அடைய செய்ய வேண்டாம் என்று தன்னுடைய கருத்தை தெரிவித்தார். இப்போது ஏற்பட்டிருக்கும் சிக்கலை ஆக்கபூர்வமான ஒரு தளத்தில் கொண்டு செல்வீர்களாக இருந்தால் ஏதாவது நல்ல அறுவடை இருக்கும். நீங்கள் மோதல் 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 என்று செல்வீர்களாக இருந்தால் கடைசியில் உங்களுக்கு கிடைக்கப் போவது என்னவென்றால் அழிவு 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 என்பதுதான். யாருடைய கையிலும் எதுவுமே கிடைக்காமல் போய்விடும் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள் என்பது அடிபட்டு நொந்து போய் வந்திருக்கின்ற சிரியாவினுடைய கருத்தாக இருந்தது. ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய செயலாளர் நாயகம் இதை கேட்டு தன்னுடைய தொகுப்புரையை வழங்கிய பொழுது இந்த போர் தான் நினைத்து பார்க்காத ஒரு சம்பவம் என்றும், இது தீப்பற்றி எரிந்தால் நச்சு வளையமாக சுழல தொடங்கி இருக்கும் என்றும், நாங்கள் நினைப்பது போல ஏதோ ஈரானும் இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஈரானினுடைய அணிகளும் மோதும் என்று நினைத்துவிட முடியாது. எத்தனையோ பேர் இந்த மோதல் களத்தில் குதிப்பதற்காக காத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் முன்னறிவிப்பு இல்லாமலே இந்த போரில் குதித்து பேரழிவுகளை ஏற்படுத்தி விடுவார்கள். ஆகவே நிறுத்துங்கள் நிறுத்துங்கள் என்று அவர் தன்னுடைய கருத்தை கூறியிருக்கின்றார். இந்த போர் சாதாரண அழிவல்ல, பேரழிவை உருவாக்கிவிடும் என்று ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய செயலாளர் நாயகம் குறிப்பிட்டார். இதையெல்லாம் நேரடியாக பார்த்த உலக ஊடகவியலாளர்கள் ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய சிஸ்டம் என்கின்ற அந்த முறைமை பிளவுபட்டு கிடப்பதாக தொகுப்புரை வழங்கி இருக்கின்றார்கள். இப்பொழுது ஈரான் இஸ்ரேல் போர் வந்தால் மத்திய கிழக்கு எரியும். மத்திய கிழக்கு எரிந்தால் மத்திய கிழக்கில் அமெரிக்காவும் மேற்கு நாடுகளுமே மிகப்பெரிய வர்த்தகத்தை வைத்திருக்கின்றன. உலகத்தை இயங்க வைக்கின்ற எரிபொருள் அங்கிருந்துதான் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அப்பகுதியையும் எரித்துவிட்டு என்ன செய்ய போகின்றீர்கள்? ஐக்கிய நாடுகள் சபை இதை தடுக்க வேண்டும் என்பதுதான் உலக நாடுகளினுடைய ஒரே கடமையாக இருக்க வேண்டுமே அல்லாமல் பிரச்சனையை தூக்கி வேறொரு இடத்தில் வைத்துவிட்டு தங்களுடைய பிரச்சனையை பேசி இவர்கள் சண்டை போடுகின்றார்கள் என்பதும், இந்த சிஸ்டம் பிளவுபட்டு கிடக்கின்றது என்பதும் அவர்களுடைய கருத்தாக இருக்கின்றது. நமது ஊரில் வாசகசாலை என்ற ஒன்றை அமைத்துவிட்டு தமது குடும்ப சண்டையை போடுகின்றவர்கள் போன்ற ஒரு நிலைக்கு ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய பாதுகாப்பு சபையே வந்திருக்கின்றது என்பதுதான் உலகத்தின் இன்றைய தாழ்ந்த நிலையாக இருக்கின்றது என்பது இதனுடைய தொகுப்புரையாக இருக்கின்றது. இதில் பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்பது வல்லரசுகளுடைய நோக்கம் அல்ல. அவர்களுடைய ஈகோ பிரச்சனையில் இருந்து அவர்கள் விடுபட முடியாமல் சிக்கப்பட்டு விட்டார்கள். எனவே தற்காலிக அமைதியாக, புயலுக்கு முந்திய அமைதியாக இந்த அமைதி ஏற்பட்டிருக்கின்றது. இது மறுபடியும் வெடிக்காதென்று கூற முடியாது. பழமொழி இருக்கின்றது, சிரங்கு வந்த இடத்தை குரங்கு எப்பொழுதும் சொரிந்து கொண்டே இருக்கும். ஆகவே இதை சொரிந்து கொண்டுதான் இவர்கள் இருப்பார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக இருக்கின்றது கடந்த கால வரலாற்றில். இதில் ஏதாவது மாற்றத்தை இவர்கள் செய்வார்களா என்பது உலகத்தின் எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. இந்த நிலையில் இந்த பிரச்சனை தொடர்பாக G7 நாடுகள், அதாவது கைத்தொழில் பணக்கார நாடுகள் கூடி கூட்டம் ஒன்றை நடத்தி அவர்களினுடைய அறிக்கையும் வெளியாகி இருக்கின்றது. ஈரான் நடத்திய தாக்குதல் ஈரானிய தூதராலயத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் போல மறைமுகமான தாக்குதல் அல்ல. ஏனென்றால் அந்த தாக்குதலை யார் நடத்தியதென்று இஸ்ரேலோ அமெரிக்காவோ உரிமை கோரவில்லை. ஆனால் ஈரான் நேரடியாக இஸ்ரேல் தான் காரணம் என கூறி ஒரு நாட்டுடனான போருக்கு சென்று விட்டது. இது நாடுகளுக்கு இடையே ஆன போரை உருவாக்கும். இந்த நிலையானது மிக ஆபத்தானது. ஆகவே ஈரான் அதற்காக தண்டிக்கப்பட வேண்டும் என்று G7 நாடுகள் கூறியிருக்கின்றது. இரண்டாவதாக இது நிறுத்தப்பட வேண்டும். நிறுத்தப்பட முடியாமல் போகுமாக இருந்தால், ஆரம்பித்து விடுமாக இருந்தால் இதை பிறகு யாராலுமே நிறுத்த முடியாது. இது இரண்டாவது உலக மகா யுத்தம் போல அணுகுண்டில் வந்து அது முடிந்து முற்றுப்புள்ளி வைத்தது போல இதுவும் ஆபத்தான ஒரு இடம் நோக்கி அழிவின் முடிவில் தான் நின்று போகக்கூடிய அபாயம் இருப்பதனால் இதை தடுக்க வேண்டும் என்றும், அதேவேளை காசாவில் பாலஸ்தீனர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சனையை உடனடியாக தீர்வு கண்டு ஓர் நிரந்தர அமைதியை ஏற்படுத்தி அதற்கான நிரந்தர தீர்வை கொண்டு வந்து அகதிகளாக அனாதைகளாக ஆக்கப்பட்டவர்களுக்குரிய உதவிகளை செய்து கூடவே பணைய கைதிகள் இஸ்ரேலுக்கு திருப்பி அனுப்பப்பட வேண்டும் என்று தங்களுடைய அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார்கள். முடிவுதான் என்ன? அன்று சதாம் ஹுசேனுடைய ஈராக்கை தாக்கியது போல இன்று ஈரானை தாக்க முடியாத அளவிற்கு வல்லரசுகள் பிளவுபட்டு கிடக்கின்றன. ரஷ்யாவும் சீனாவும் ஒரு பக்கமாக கைகோர்த்து நிற்பதனால் வல்லரசுகள் இரண்டாக பிளவுபட்டு இருக்கின்றன. ஈரான், வடகொரியா போன்ற நாடுகள் அவர்களுடன் இணைந்து கொள்ளுகின்றன. இதனால் எந்த ஒரு பிரச்சனையையும் முன்னைய காலங்களைப் போல ஈராக்கை போல தீர்க்க முடியாத இடத்திற்கு காலம் மாறியிருக்கின்றது. இந்த கால மாற்றத்தை ஈரான் நன்கு விளங்கி இருக்கின்ற காரணத்தினால் தான் இஸ்ரேல் மீது பாய்ந்திருக்கின்றது. இஸ்ரேல் மீது ஈரானை பாய வைத்து இஸ்ரேல் திரும்பி வருமா, அதனுடைய பலம் என்ன என்பதை திரைமறைவில் இருந்து சீனாவும் ரஷ்யாவும் ஒற்றை கண்ணால் பார்த்திருக்கின்றன. வரக்கானோம் என்பது சீனாவிற்கும் ரஷ்யாவிற்கும் புதிய வாய்ப்பாக இருக்கின்றது. இவர்களுடைய தாக்குதல் நடைபெறாவிட்டால் நான் தைவானுக்குள் பாயலாம் என்று சீனா கனவு காண்பதற்கும் ஒரு இனிமையான கனவாக இது அமைவதற்கு வாய்ப்பும் உண்டு. நமது செய்திகளை பட்டி தொட்டி எங்கும் கேட்டுக்கொண்டிருப்பதாக நமது மக்கள் தொடர்ந்து தகவல்களை தந்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் தரும் உற்சாகம் இந்த துறையில் எங்களை சிறப்பாக செயற்பட வைத்துக் கொண்டிருக்கின்றது. எங்களுடைய உயிர் நாடி நீங்கள் தான் என்பதை உறுதிபட கூறுகின்றோம். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.